வணக்கம். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் வந்து சரியா வந்து கரெக்டா ஒரு ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓராண்டை நோக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினதில் இருந்த வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் இங்க வந்து தேர்தல் வியூகம் வகுப்பது, தேர்தல் கூட்டணி அமைப்பது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தங்களுடைய நாட்களை வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. கூடவே இங்க இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள், ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக தலைமையில் ஒரு கூட்டணி இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் வந்து யாருடன் கூட்டணி அப்படிங்கிறதுல வந்து தீவிரமா வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமீபத்தில் தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் வந்து தங்களுடைய தலைமையில் ஒரு கூட்டணியை அமைப்போம் அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இந்த தேர்தலுக்கான கூட்டணி ஏன், எதற்கு, அதை பத்தி வந்து இந்த வீடியோல வந்து நம்ம பேச போறோம். இப்போ தமிழ்நாட்டை எடுத்தாச்சுன்னா எப்படி அதிமுக திமுக வந்து பிரதான கட்சிகளாக இருக்கோ அதே மாதிரிதான் வந்து தேசிய அளவில் எடுத்தாலும் பாஜக காங்கிரஸ் வந்து பிரதான கட்சிகளாக வந்து இப்ப இருந்துட்டு இருக்கு. இப்போதைய சூழலுக்கு இந்த கட்சிகள் வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கூட்டணி, தேர்தல் கூட்டணி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஒன்று வந்து பாராளுமன்ற தேர்தல் கூட்டணி, இன்னொன்று வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி. இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடக்குது, உள்ளாட்சி தேர்தலையும் வந்து பல கூட்டணிகள் நடக்குது. அதை வந்து நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து அந்த கூட்டணி கணக்கே வேற. தேர்தல் டைம்ல ஒரு ஒரு கூட்டணி இருக்கும், அந்த தலைவர் பதவியை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து இன்னொரு மாதிரி அந்த கூட்டணி மாறும். அதனால வந்து அந்த உள்ளாட்சி தேர்தல் கூட்டணியை வந்து நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி, சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அப்படின்னு எடுத்து பார்த்தாச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அது ஏன், எதற்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ பாராளுமன்ற தேர்தல் எடுத்தாச்சுன்னா நாட்டின் உச்சகட்ட அதிகாரத்தை வச்சிருக்கக்கூடிய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாராளுமன்ற தேர்தலை எதை மையப்படுத்தி வந்து கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இந்த மாநிலத்தில் எந்த கட்சி வலுவாக இருக்கோ அந்த கட்சியை குறிவைத்து தான் வந்து அந்த கூட்டணி வந்து அமைக்கப்படும். தேசிய அளவில் என்னதான் வந்து இப்போ இப்போ இருக்க சூழல்ல தேசிய அளவில் வந்து பாஜக ஆட்சி நடந்தாலும் பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்களை அந்த மாநிலங்கள் நடைமுறைப்படுத்தணும்னா அந்த மாநிலங்களில் அவருடைய சார்புடைய அவர்கள் அவர்கள் நினைப்பதை நடத்தக்கூடிய ஒரு ஆட்சி அந்த மாநிலத்தில் இருந்தாதான் அந்த மாநிலங்கள்ல வந்து அவங்க சென்ட்ரல்ல கொண்டு வரதை வந்து ஸ்டேட்ல வந்து நடைமுறைப்படுத்த முடியும். அதுக்காக வேண்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்டேட்டை வந்து தங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் அப்படின்னா மாநில சுயாட்சியை வந்து மத்திய அரசு கையில மொத்தமா கொடுக்கணும் அப்படிங்க அப்படிங்கிற மாதிரியான கூட்டணியை வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களில் எந்தெந்த கட்சி வலுவாக இருக்கோ அந்தந்த கட்சிகளை வந்து அவங்க பக்கம் வந்து இழுத்து போடக்கூடிய வேலைகளை வந்து பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் போட்டியிடக்கூடிய இந்த பிரதான கட்சிகள் சொன்னால பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சிகள் செய்யும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு எடுத்தாச்சுன்னா இப்ப சென்ட்ரல்ல வந்து பாஜக இருக்கு, ஸ்டேட்ல வந்து திமுக இருக்குன்னா சென்ட்ரல்ல அவங்க கொண்டு வர அனைத்து திட்டங்களும் வந்து எந்த ஒரு தங்கு தடையுமின்றி தமிழ்நாட்டில் நடக்கணும்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுவோ அதை கேட்கக்கூடிய அவருடைய கூட்டணியிலான ஒரு அரசா இருந்தாச்சுன்னா எந்த ஒரு தடையுமே இருக்காது. மாறா அவர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி வந்து மாநிலங்கள் அமையுதுன்னா அவங்களுடைய திட்டங்களை மாநிலங்கள் நடைமுறைப்படுத்துவதில் வந்து சிக்கல் வரும். அவங்க வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது இவர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்ப வந்து அதை மாதிரி நடைமுறைப்படுத்துவதில் வந்து நடைமுறை சிக்கல்கள் நிறைய வரும். அதே மாதிரி சிக்கல்களை தவிர்ப்பதற்காக தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாநிலங்கள்ல வந்து வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து தங்களுடைய பக்கம் வைத்து அந்த மாநிலங்களில் தங்களுடைய ஒரு ஒரு நிழல் அரசாங்கத்தை வந்து நடத்துவதற்காக தான் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து அவங்க பயன்படுத்திப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இப்போ வந்து பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப அந்த விஷயங்களுக்கு எதிராக மக்கள் வந்து திரண்டு போராடிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு வந்து அந்த திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தாலும் மக்கள் வந்து பெருவாரியாக எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழலை வந்து மாநில அரசுக்கு வந்து நேரடியாக அதை வந்து அனுமதிக்க முடியல. அதுக்கு வந்து மத்திய அரசுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கு மாநில அரசுக்கு முடியல. இதுவே வந்து மாநில அரசு வந்து மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாடுல நேரடி கூட்டணி ஆட்சியாகவோ இல்லை அவர்கள் சார்ந்த அரசாங்கமோ இருந்திருந்தா மக்களை ஒடுக்கிட்டு அந்த திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திட்டு போறதுல வந்து மத்திய அரசுக்கு வந்து எந்த ஒரு சிக்கலுமே இருக்காது. இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் மத்திய அரசுக்கு எதிரான அரசாங்கமாக இருப்பதனால தான் இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய அரசுக்கு கொஞ்சம் சிக்கல் சிக்கல்கள் இருக்கு. அதே மாதிரியான சிக்கல்களை களைவதற்காக தான் ஒரு மாநிலத்தில் வந்து மாநிலங்களில் வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து இந்த மத்தியில் ஆளக்கூடிய கட்சிகள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும், தங்களுடைய கூட்டணியில வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் அதுதான். அதுவே வந்து மாநில அரசு அப்படின்னு எடுத்தாச்சுன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளாடி இருக்கக்கூடிய கூட்டணிகள் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா, இப்போ கடந்த தேர்தல்கள் எல்லாம் நம்ம பார்த்தாலே நமக்கு தெரியும், ஒவ்வொரு தேர்தலையும் வந்து ஒவ்வொரு விதமான கூட்டணி வந்து அமைஞ்சிருக்கும். இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து நேத்தைக்கு வந்து அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளாக இருக்கும். நேத்தைக்கு அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து தனியாக ஒரு கூட்டணி அமைத்து ஒரு மூன்றாவது ஒரு மூன்றாவது அணியாக திரண்டு நின்ற கட்சிகளாகவும் இருக்கும். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க பிரதான கட்சிகள் எதுன்னு பார்த்தாச்சுன்னா அதிமுக, திமுக, இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி வந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்துட்டு இருக்காங்க. இந்த இரண்டு கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளாடி ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கு. அவர்கள் தனித்து நின்றாலே இந்த தமிழ்நாட்டு மண்ணில் வந்து ஒரு வெற்றி பெற முடியும். இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை அவர்களுடைய கூட்டணியில் அவங்க எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இங்க கூட்டணியின் தேவை எதுக்கு வருது, இந்த சின்ன கட்சிகளுக்கு எதுக்கு கூட்டணி தேவை வருது அப்படின்னு முதல்ல பார்த்தாச்சுன்னா, சின்ன சின்ன இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, சமத்துவ மக்கள் சமத்துவ மக்கள் கட்சி BJP கூட சேர்ந்தாச்சு, இங்க தேமுதிக, இதே மாதிரியான கட்சிகளுக்கெல்லாம் கூட்டணிக்கான தேவை எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம், அவர்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாநிலங்கள்ல வந்து வலுவான இருக்க கட்சிகளை கூட போய் அவங்க நிக்கிறாங்க. ஆனா அதே மாதிரி இங்க இருக்க வலுவாக ஏற்கனவே வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா திமுக, அதிமுக, இவர்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை வந்து தங்களுடைய கூட்டணியில் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இருந்தாலும் இங்க இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளை தேர்தல் நேரங்களில் வந்து அவங்களோட கூட்டணியில் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, எப்படி மத்திய அரசு வந்து ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவோம், அங்க வந்து அங்க வந்து எந்த ஒரு சிக்கலுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்குதோ, அதே மாதிரிதான் மாநில அரசும் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இந்த மாநிலங்களுக்குள்ளாடிய வந்து எந்த ஒரு சிக்கல்களும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கும். இந்த மாநிலங்கள் அளவில் எடுத்து பார்த்தாச்சுன்னா மாநில அரசு கொண்டு வர திட்டங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியது இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் தான் வந்து மக்களோட சேர்ந்து போர்க்கொடி தூக்கும். அதே மாதிரியான ஒரு சூழலை தவிர்ப்பதற்காக தான் இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை இந்த திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து அவர்களுடைய கூட்டணி என்ற பேரில் அவர்களை வந்து அவங்க அவங்க பக்கம் இழுத்து கூடவே வச்சிருப்பாங்க. இப்போ வந்து அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, அந்த திட்டத்துக்கு வந்து யாரும் எதிர்க்கக்கூடாது, அந்த எதிர்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கட்சிகளையும் தங்கள் பக்கம் வச்சிருந்தாச்சுன்னா அங்க வந்து ஒரு பிரச்சனை வராது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சின்ன கட்சிகளை வந்து இந்த பெரிய கட்சிகள் வந்து தங்களுடைய கூட்டணி வச்சிருப்பதற்கு காரணம்.
ஏன்னா வந்து பெரிய கட்சிகள் ஏற்கனவே ஆண் ஏற்கனவே பல ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. இந்த கட்சிகளுக்கு இங்க கூட்டணிங்கிறது வந்து அவசியமே கிடையாது. இருந்தாலும் ஒரு தேவைக்காக அவர்களை தங்களோட வச்சிருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணமே அவர்கள் கொண்டு வர மக்கள் விரோத திட்டங்களுக்கு எதிராக இவர்கள் போராடி விடக்கூடாது, போராட்டங்களை ஓய்த்து விடுவதற்காக தான் இதே மாதிரியான சின்ன சின்ன கட்சிகளை வந்து இவங்க வந்து தங்களோட பக்கம் இழுத்து வச்சிருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடப்போகுது. ஒவ்வொரு கட்சிகளும் அவர்களுக்கான கூட்டணியை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதிமுக பக்கம் நிற்பதா திமுக பக்கம் நிற்பதா அப்படிங்கிற வந்து ஒரு மிகப்பெரிய குளறுபடியில இருக்கு. அதே மாதிரி திமுக கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அந்த திமுக கூட்டணியில இனி வந்து நீடிக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது போன்ற சின்ன கட்சிகளையும் வந்து தக்க வைப்பதற்காக திமுகவும் வந்து பல வேலைகளை செய்யும். அதே மாதிரி அதிமுகவும் இவங்களை வந்து தங்கள் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை செய்யும். ஏன்னா வந்து அடுத்த அடுத்த ஆட்சி யார் வரப்போறாங்க அப்படிங்கிறது தெரியாது. இப்ப திமுக இருக்க சின்ன சின்ன கட்சிகளை அதிமுக அவர்கள் பக்கம் இழுக்குதுன்னா அந்த சின்ன சின்ன கட்சிகளுக்கு அங்க வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு கிடையாது. அவங்க இழுக்கிறது எதுக்குன்னா நாளைக்கு அவர்களுடைய ஆட்சி வந்தாலும் ஒரு திட்டம் கொண்டு வராங்கன்னா அதற்கு எதிராக இவர்கள் வந்து போராடி விடக்கூடாது, அதற்கு எதிராக ஒரு முட்டுக்கட்டையாக இவர்கள் நின்று விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவங்களை வந்து அவங்க பக்கம் வந்து இழுக்கக்கூடிய வேலைகளை வந்து கண்டிப்பா செய்யும். இப்போ இந்த தேர்தல் கூட்டணி வந்து எந்த அளவுக்கு வந்து பெருசா பேசப்படுதோ அதே மாதிரி தேர்தல் வியூகங்களும் வந்து பெரிய அளவில் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் மத்தியில வந்து அவர்களை அடையாளப்படுத்துவதற்காக என்னென்ன பண்ணணுமோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு சொல்லி களத்துல வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து அன்புமணி RAMADHAS ஐயாவை வந்து ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு, அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை ரத்து செய்தால் தமிழ்நாடு வந்து போர்க்களமாக மாறிவிடும் அப்படிங்கிற மாதிரி அரசுக்கு வந்து ஒரு மிரட்டலை கொடுத்திருக்காரு. இது வந்து வெறும் வந்து அந்த இடஒதுக்கீடை ரத்து செய்தால் அப்படிங்கிறத பார்க்கறத தாண்டி அது இது ஒரு கூட்டணி பேரம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு முன்னாடி கடந்த நடந்த தேர்தலுக்கு முன்னாடி பார்த்த ஒரு மிகப்பெரிய படையை திரட்டி சென்னையில வந்து மிகப்பெரிய போராட்டத்தை வந்து இந்த இடஒதுக்கீடுக்காக அதிமுக ஆட்சி காலத்தில் இவங்க பண்ணாங்க. அந்த போராட்டத்தை வச்சுதான் அடுத்த தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணியிலே வந்து இவங்க வந்து போட்டி போட்டாங்க. அதே மாதிரி இப்ப அடுத்த தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் வந்து திரும்பவும் வந்து அந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பிரச்சனையை வந்து ஐயா அன்புமணி RAMADHAS அவர்கள் தூக்கிட்டு வராரு. திமுக வந்து பெரியாரை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக வந்து பெரியாரை தூக்குதுன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பெரியார் யாரு அப்படிங்கிற மாதிரி பெரியாரை போட்டு அடிக்கிற வேலையை வந்து நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு இருக்கு. கூட இன்னொரு பக்கம் பார்த்தாச்சுன்னா பாஜக மத்தியில் ஆட்சி செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவர்களும் வந்து இங்க வந்து முருகனை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து நம்ம சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து அந்த தேர் திருவிழாவில் தேரை வடமளித்து துவங்கி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கு. அப்ப இது எல்லாமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தலை நோக்கி தான் இவர்களுடைய பயணம் இருக்கு. பாஜக வந்து இந்து இந்துன்னு பேசி வந்து ஒரு இந்துத்துவ அரசியலை இந்துத்துவ வாக்கு வங்கியும் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திராவிட கட்சிகள் வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்லாம் முக்கியமாக திமுக வந்து பெரியார பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப அதிமுகவும் வந்து அதிமுக வந்து ஏற்கனவே பிளவு இருக்கு, OPS அணியா EPS அணியான்னு இருக்குது. இப்போ வந்து அதிமுக யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இழுபறியா இருந்தாலும் அதிமுக கூடிய மூத்த அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் யார் பக்கம் நிக்க போறாங்க அப்படி அப்படின்னு நம்ம பார்த்தாலும் அதிமுக வந்து கூட்டணி யார் கூட வைக்க போகுது, தேசிய அளவிலான கட்சிகளுடன் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம காங்கிரஸ் கட்சி கூட வந்து திமுக கூட்டணி நீடிக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்க. கடந்த தேர்தலிலே வந்து கேட்ட இடங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து கண்ணீர் சிந்தின காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். இனி வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து நிற்க போகுதா, இல்ல வந்து திமுகவோட தொடர்ந்து வந்து தங்களுடைய கூட்டணியை வந்து வலுப்படுத்த போறாங்களா அப்படிங்கிறதை வந்து நம்ம பார்க்கணும். அதிமுக ஏற்கனவே வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தாலும் தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல வந்து அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. திரும்பவும் வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணிக்கு போகுமா? ஏன்னா பாஜகவா இருந்தாலும் சரி காங்கிரஸா இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் வந்து அவர்களுக்கான வாக்கு வங்கி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா குமரி மாவட்டத்தை தாண்டி காங்கிரஸுக்கு வந்து எங்கேயுமே வந்து வாக்கு வங்கி கிடையாது. அதே மாதிரி தான் பாஜகவுக்கும். இவங்க வந்து அதிமுக இல்லைன்னா திமுகவோட கூட்டணியில் இருந்தாதான் இப்போ இருக்கக்கூடிய மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களையாவது அவர்களால் வந்து தக்க வச்சிருக்க முடியும். ஸோ அதனால வந்து அந்த தேசிய கட்சிகள் வந்து இங்க மாநில கட்சிகள் ஏதாவது ஒன்றோட வந்து கூட்டணியில் இருக்க தான் பார்ப்பாங்க. இது இங்க இருக்கிற பெரிய கட்சிகளின் நிலைமை தான் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிட்டாங்க, நாங்க வந்து தனியாக தான் வந்து தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதே மாதிரி வேட்பாளர்களையும் அறிவிச்சு இப்போ வந்து பணிகள் வந்து நாம் தமிழர் கட்சி செய்துட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தாச்சுன்னா தமிழக வெற்றி கழகம் அவர்களும் வந்து அவர்களுடைய தலைமையில் ஒரு கூட்டணியை வந்து உருவாக்குவதற்கான வேலைகளை வந்து தொடங்கியிருக்காங்க. போன கடந்த தேர்தலில் வந்து திமுகவுக்கு தேர்தல் ஆலோசகராக இருந்த பிரசாந்த் கிஷோரா வந்து நேத்தைக்கு வந்து VIJAY அவர்கள் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பின் அடிப்படையில் இனி அவர்களுக்குள்ளாடி எந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைக்க போகுது, அவர்கள் வந்து தேர்தலுக்கான எந்த மாதிரியான வியூகம் அமைப்ப அமைக்க போறாங்க அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி தேர்தல் நெருங்குற அந்த சூழல்ல தான் தெரியும். இப்ப அதிமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து தங்களுடைய பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து எங்களுடைய தலைமையிலான கூட்டணி, எங்களுக்கு வந்து முதலமைச்சர் சீட்டு தருவீங்கன்னா அதுக்கு நாங்கள் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய போக்கும் இருக்கு. இப்ப அதிமுக திமுகவுக்கு எதிராக ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு தேர்தல் நெருங்கும் வந்து அவர்களுடன் ஒரு கூட்டணி, எங்களுடைய தலைமையில் நீங்கள் வந்து உங்களை ஏத்துப்போம், அந்த மாதிரியான ஒரு மன ஓட்டத்துல தான் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பயணிச்சிட்டு இருக்கு. இப்படி தேர்தல் நெருங்கக்கூடிய வேலைகள்ல வந்து தேர்தல் வியூகங்களும் தேர்தல் கூட்டணிகளும் வந்து வலுவா பேசிட்டு இருக்குமோ மக்கள் என்ன யோசிக்கணும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த தேர்தல் கூட்டணியின் அவசியம் என்ன, நான் முதல்ல சொன்ன அந்த விஷயத்தை வந்து மக்கள் வந்து உணர்ந்து புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளை கூட வச்சிருந்தாதான் இவர்களால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் கூட வச்சிருக்காங்கன்னா மக்கள் விரோத திட்டங்களை அவங்க கொண்டு வரும்போது யாரும் எதிர்த்து பேசிடக்கூடாது, அவர்களுக்கு வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுத்து அவங்க வாயை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கூட வச்சிருக்காங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே வந்து மக்களுக்காக அரசியல் பண்றாங்களா அப்படின்னு கேட்டாச்சுன்னா நிச்சயமாக இல்லை. மக்களுக்காக ஆரம்பம் முதல் இன்று வரைக்கும் தனிச்சு நின்று களத்துல மக்களை நம்பி களத்துல நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இத்தனை தேர்தலில் வந்து தோல்வியை சந்திச்சாலும் தொடர்ந்து வந்து களத்துல வந்து தன்னிச்சையா தான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ தேமுதிக வந்து அதிமுக உடன் கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராகிற நிலைமைக்கு வந்து தேமுதிக வந்து, ஆனா அடுத்த தேர்தலிலே பார்த்தாச்சுன்னா அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியே இல்லாத அளவுக்கு வந்து உடைச்சு போட்டாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு பல அழுத்தங்கள் வந்தாலும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி நிலையாக நிற்பதற்கு ஒரே ஒரு காரணம் தான் கூட்டணிக்கு போகாதது. அந்த கூட்டணி மட்டும் நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு கட்சியோட இப்ப வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியும் இருக்கிற இடம் தெரியாம போயிருக்கும். எப்படி தேர்தல் நெருங்கிறதுக்கு இனி ஓராண்டு இருக்கும்போது இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் வந்து அவர்களுக்கான வாக்கு வங்கியையும் அந்த கூட்டணியையும் தேர்தல் வியூகத்தையும் வகுக்கிறதுல வந்து எவ்வளவு ஆர்வத்தை காட்டுறாங்களோ அதே ஆர்வத்தை வந்து மக்களும் காட்டணும் தேர்தலில். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, ஒரு தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் நம்மளுடைய பிரதிநிதியை நம்ம யாரை தேர்ந்தெடுக்க போறோம்? கண்ணை மூடிட்டு ரெட்டை இலைக்கும் உதயசூரியனுக்கும் நம்ம ஓட்டு போட்ட காலம் எல்லாம் கடந்து போயாச்சு. இப்போ வந்து பல பல கட்சிகள் வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க, பல சுயேட்சைகள் வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு சட்ட இப்போ சட்டமன்ற இடைத்தேர்தலில் பார்த்தோம், ஈரோடு கிழக்கில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வேட்பாளர்கள் வந்து போட்டி போட்டாங்க. அதே மாதிரி தான் சட்டமன்ற தேர்தல்னாலே நிறைய நிறைய அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் வந்து போட்டி போடுறாங்க. மக்களுடைய பார்வை வந்து வெறும் தேர்தல் வாக்குறுதிகளை மட்டும் வந்து பார்த்து வாக்களிக்க கூடாது. அந்த தேர்தல் நேரங்களில் வரக்கூடிய வெற்று வாக்குறுதிகள் தான் அது இல்லாமே தவிர, தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம நம்ம வந்து திமுக கையில இப்போ ஆட்சியை கொடுத்துருக்கோம். திமுக வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்கு, இதுக்கு முன்னாடி அதிமுக கையில ஆட்சியை கொடுத்தோம், அதிமுக வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா வந்து மக்கள் யோசிக்கணுமே தவிர, அந்த தேர்தல் காலங்கள்ல அந்த ஓராண்டுல வந்து அவங்க வந்து பிரசாந்த் கிஷோர் போன்ற பெரிய பெரிய ஆளுமைகளை வைத்து உருவாக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகளை நம்ம மக்கள் வா வாக்களித்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்றதுக்கு இப்போ நீங்க என்ன என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ அதை தான் வந்து தொடர்ந்து அனுபவிக்க வேண்டிய சூழல் வரும். எனவே மக்களுடைய பார்வை மாறணும். புதுசா ஒருத்தரை வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும். அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அவங்க அவங்க வந்து மக்களுக்கு வந்து எந்த மாதிரியான திட்டங்களை வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த ஓராண்டு காலம் அரசியல் கட்சிகளுக்கு எப்படி வந்து தேர்தல் வியூகங்களும் கூட்டணி அமைப்பதற்கான காலமோ அதே மாதிரிதான் மக்களுக்கு வந்து அடுத்து நம்மளை ஆளக்கூடியது யாரு, அடுத்த நம்மளுடைய மக்கள் பிரதிநிதி யாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய காலம் தான் இந்த ஓராண்டு காலம். இந்த ஓராண்டு காலத்தில் யோசிச்சு நிச்சயமாக உங்களுடைய வாக்கு தொடர்ந்து மக்களை நம்பி மக்களுடன் கூட்டணி வைத்துக்கக்கூடிய ஒரு கட்சிக்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்து. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.